எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
Hip hop! Hip hop! Hip hop!
முதல்ல நன்றி. முதல்ல அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இவ்வளோ அன்பு எதிர்பார்த்தேன், பட் இது ரொம்ப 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 நன்றி. Thank you thank you for thank you for supporting me. ரொம்ப நன்றி, நன்றி. உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you so much. எனக்கு வணக்கம் சொல்ல வர மாட்டேன், நன்றி சொல்ல தான் வருது. இவ்வளோ இவ்வளோ அன்பை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you thank you thank you.
சின்ன வயசுல ஜீவாவை பார்த்த மாதிரியே இல்லை.
பொதுவாகவே தமிழ் இலக்கியங்கள் இதில் எடுத்துக்கிட்டிங்கனாலே நிறைய இந்த மாதிரி கவிதை வரிகள், கவிதை பாடல்கள், அது ஈஸியாக நம்ம வந்து சொல்லிசையாகவே மாற்ற முடியும். அந்த அளவுக்கு நிறைய பாடல்கள் எழுதியிருக்கு. எனக்கு வந்து பாரதியார் ரொம்ப பிடிக்கும். ஸோ சின்ன வயசில் நான் வளர்ந்தது வந்து பாரதியார் யூனிவர்சிட்டிங்கிற குவார்ட்டர்ஸில். ஸோ அந்த பல்கலைக்கழகத்தோட இது வந்து பாரதியார் வச்சு பேர் வச்சாங்க. ஸோ அவர் யாருன்னு நம்ம சின்ன பையனாக இருக்கப்ப இப்போ எப்படி இவன் இவனை மாதிரி இப்போ நான் இருக்கேன், அப்போ வந்து யாருப்பா இவர் இவ்வளோ பெரிய செலவு வச்சிருக்காங்கன்னு யோசிப்பேன். ஸோ அப்போ எங்கள் அப்பா வந்து இது இவர் தான் பாரதியார், இதெல்லாம் ஒரு பாட்டு அப்படின்னு அந்த நம்ம அர்த்தம்லாம் சொல்லி கொடுக்க அப்படிதான் இந்த இந்த இதுக்குள்ளே வர ஆரம்பிச்சேன். கவிதைகள் எழுதுகிற ஒரு
மூணு படம் பேர்கள் தனியொருவன், இன்று நேற்று நாளை, இமைக்கா நொடிகள். இந்த படத்துக்கு மெயின் சக்ஸஸ் ரீசன் என்னோட மியூசிக் தான். ஸோ இந்த படத்துக்கு மஸ்கின் சார் டைரக்டரோட அந்த இந்த பேச்சில் சொல்கிறதா இருந்தால் இந்த படத்தை நூறு வாட்டி பார்த்துருப்போம், இன்னொரு ஆயிரம் வாட்டி பார்க்க விரும்புகிறோம். சார், இந்த மாதிரி படம் நீங்கள் திருப்பி எதிர்பார்க்க இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு
நான் ரெடியாக தான் இருக்கேன். அந்த மாதிரி படம் அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஸோ வந்து அப்படி அமைவதில்லை. அது அப்படி எல்லாமே அமைஞ்சிட்டா அப்புறம் இது மூணும் தனியாக தெரியாது இல்லையா? ஸோ அது எப்போவாதான் அமையும். எனக்கு அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. இமைக்கா நொடிகள்னு ஒரு படம் இருக்குது, அதோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு விதமான ஒரு சேலஞ்ச் தான் மியூசிக் பண்ணுறது. அது ஒரு ஒரு சில படங்கள் அது காலம் தாண்டி நின்றுவிடும்.
ஹாய் ஆதி அண்ணா, நான் மனோஜ்.
ஆ வணக்கம். ஆ
ஒரு நாள் ஒரு நாள் நம் வாழ்க்கையின் நிலை மாறும், அந்த நாள் வருமே, ஆனால் இது எல்லாம் சரியாகும்னு உங்களோட பாடல்கள் இருக்குது. அது கேட்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஹோப் ஒன்று வரும் மாதிரியே நீங்கள் பேசும்போது அதை கேட்குறது எங்களுக்கு என்ன ஒரு ஹோப்பாக இருக்குது. ஸோ சாதாரணமாக ஒரு சாமானியனாக இருந்து இவ்வளோ பெரிய சாணக்கியனாக வாழக்கூடிய உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து இந்த உலகத்தில் இருக்காங்க. அதே மாதிரி மாறக்கூடுறதுக்காக வெயிட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஹார்ட் ஒர்க் முக்கியமா இல்லை லக் முக்கியமான்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன்.
சூப்பருங்க. வசந்த் டிவிலாம் என்டர்பிரினியர் ஹோஸ்ட் கேட்டுப்போமா கேள்வியை.
இல்லை, நல்ல விஷயம். ஏன்னா இந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு இது பதில தேவைப்படலாம். என்னுடைய கணிப்பம், டாய் டாய் இரு இரு இரு, வர வர வர, ஒரு நிமிஷம், சூப்பர்மேன் மாதிரி பறந்துட்டு இருக்காங்க. என்னுடைய ஒப்பீனியன் மட்டும் நான் சொல்லிடுறேன். எனக்கு இதுக்கான பதில் எனக்கு தெரியல. பட் நான் என்ன நம்புறேன்னா, நீங்க ஒரு விஷயத்துல தயாரா இருக்கும் பொழுது, when opportunity meets hard work, சந்தர்ப்பத்தை உங்கள் கடின உழைப்பு சந்திக்குமே ஆனால் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறும் பொழுது மக்கள் கண்ணுக்கு அது லக்கா தெரியும். ஆனா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்க எவ்வளவு உழைப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னு. So when opportunity meets hard work, it is called luck. அதை தான் நான் நம்புறேன். There is nothing called luck. ஒரு opportunity when it comes, you should be prepared to meet it with your hard work. So அதுதான் எப்பவுமே கடின உழைப்பு மட்டுமே வெற்றிக்கான ஒரே வழி.